சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியிட வந்து நிரப்ப போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TET மார்க்கை கருத்தில் கொள்ளாமல் வெறும் TET pass பண்ணவங்கள 82 மதிப்பெண் பெற்றிருந்தால் போதும், சீனியாரிட்டி அடிப்படையில் போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கே வந்து வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவங்க மார்க் அடிப்படையில் தான் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கிட்ட முன் வச்சாங்க. ஆனால் ஒரு சில யூடியூப் சேனலில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வெல்க தமிழ் யூடியூப் சேனலில் இளங்கோவன் அப்படிங்கிறவர் TET வெறும் 82 எடுத்திருந்தால் போதும், சீனியாரிட்டி அடிப்படையில் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிட்டேஜ் முறையில் முதல்ல ஃபஸ்ட்டு 90 எடுத்து பாஸ் பண்ணி வெரிஃபிகேஷன் முடித்தவங்க இந்த வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவங்க. இதுக்கப்புறம் இவங்க வெரிஃபிகேஷன் முடித்த பின்னாடி தான், அதாவது 6 மாதம் கழித்து ஃபெயிலானவங்களை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபெயிலானவங்க அவங்கள வந்து பாஸ்ன்னு சொல்லி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அவங்க வந்து ஜிஓ பாஸ் பண்ணி ஃபெயிலானவங்க அப்புறம் வெரிஃபிகேஷன் பண்ணி வெயிட்டேஜ் கொண்டு வந்து அதில் வந்து 82 மதிப்பெண் பெற்றவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க. 90 எடுத்து வெரிஃபிகேஷன் முதல்ல முடிச்சவங்க வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. 82 எடுத்தும் வேலைக்கு போயிட்டான். இதுதான் வந்து பெரிய ஒரு சிக்கலாக இருந்துச்சு. பாதிக்கப்பட்டவன்றவங்க அந்த 90க்கு மேலே எடுத்தவங்க தான். இதை பற்றின உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
வணக்கங்க. நானும் 2013 தகுதி தேர்வில் 91 மார்க் எடுத்திருக்கேன். இப்போ அவர் சொல்கிறது மிகவும் தவறான கருத்து. 90 மார்க் மேலே முடிச்சுட்டு வெரிஃபிகேஷன் முடிஞ்சவங்களுக்கு தான் மொதல் போஸ்டிங் போடணும். இப்போ அந்த கோரிக்கை வச்சு தான் உண்ணாவிரதம் போராட்டம் எல்லாம் நடந்திருக்குது. அதுதான் வரணும். அவங்க சொல்கிறது மிக தவறு. NCERT TET mark எடுத்துக்கணும்னு சொல்லி ஜிஓ இருக்குது. அதனால் TET mark with employment seniority இருந்தால் தான் நாங்கள் ஏற்றுக்க முடியும். அதுதான் கரெக்டான முடிவாக இருக்க முடியும் என்னோட கருத்து. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க இதை பற்றி.
ஏஜை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
ஏஜ் கண்டிப்பாக 55 57 பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து 50 வயசு மேலே தான் இன்னும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக 57 வயசு பண்ணி தான் ஆகணும்.
இப்போ மதிப்பெண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அது ஆமாம். ஏன்னா அப்போ மதிப்பெண் தேவையில்லைன்னா சும்மா ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதிட்டு போயிடலாம் இல்லையா? எக்ஸாம் மார்க் ஏன் வைக்கிறாங்க? இப்போ மார்க்கு அதுக்கப்புறம் தான் எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டுமே மிகவும் முக்கியம். இது ரெண்டு தான் எடுத்துட்டு தான் கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறேன் கவர்மெண்ட். இது என்னுடைய கருத்து.
எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 மார்க் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம்.
ஆ ஆ அப்படி கொடுக்கலாம்.
ஆனால் மஸ்ட்டு வந்து மார்க்கு எடுத்துக்கணும்.
அப்படி கொடுக்கலாம். மஸ்ட் வந்து மார்க்கும் எடுத்துக்கணும். எடுத்துக்கணும்.
சரி.
Employment mark, sorry employment seniority, TET mark, age எல்லாம் கன்சிடர் பண்ணி ஒரு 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 இது மாதிரி போட்டு பண்ணலாம்னு நான் என்னோட கருத்து.
ஆ
அவ்வளோதான் சார்.
ஆ சரி சரிங்க. இதில் என்ன அப்படின்னா வெறும் அந்த நான் வந்து TET pass 82 mark எடுத்துருக்கிறேன் அப்படின்னு இந்த மார்க்கை வச்சு அவங்களும் பாஸுன்றதில் சொல்கிறாங்க.
இந்த
இவங்க சொல்கிறதுக்கு அதுக்கு இவங்களுடைய கோரிக்கை சொல்கிறதுக்கு அதுக்கு இவங்க வந்து இப்படியே சொல்லலாம் இல்லையா? வெறும் சீனியாரிட்டி வச்சே போட்டுடலாம் இல்லையா அவங்களுக்கு? இவங்களும் அந்த மார்க்கை 82 கருத்தில் கொண்டு தான் நான் பாஸு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏங்க பாஸ்
அதனால் இந்த மார்க்குக்கு வந்து ரொம்ப மஸ்ட்டு. அப்போ அவங்களே வந்து மஸ்ட்டு 82 இருக்கும்போது அந்த 90 அதுக்கு மேலே எடுத்தவங்களையும் அதையே வந்து மிக முக்கியமாக கருத்தில் கொள்ளணும். சரிங்களா?
கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஸ்கூலில் காலேஜில் 40 எடுத்தால் பாஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா
அப்போ 40 மார்க் எடுத்தோன்னு 100க்கு 100 எடுத்தோன்னு ஒன்றா? அப்போ மார்க்குன்னு அங்கே இடத்துல தேவைப்படுது இல்லையா? அதனால் மார்க் கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். மார்க் வித் எம்ப்ளாய்மெண்ட் சர்டி இது பார்க்கணும். என்சிஆர்டே இது இருக்குது, TET mark consider பண்ணி இருக்குது. அதனால் TET mark with employment certificate தான் என்னுடைய கருத்து.
35 மதிப்பெண் எடுத்தவங்கள யாரும் கொண்டாடுறதில்ல.
ஆ
600க்கு 600, 100க்கு 100 எடுத்துக்கிறவங்கள தான் அவங்க வந்து சமூகம் வந்து கொண்டாடுது. அவர்களாக தான் வெற்றியாளராக எடுத்துக்கிறாங்க.
அது இல்லாமல் உண்மை உண்மை. ஆமாம், இப்போ 90க்கு மேலே முடிச்சு நாங்கள் வெரிஃபிகேஷன் முடிச்சோம், ஒரு 5000 6000 பேர் தான் இருக்கிறோம். அதனால் முதல்ல அவங்களுக்கு போட்டுட்டு அப்புறம் மீதி என்னமோ பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதான் என் கருத்து.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.